அன்பார் அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது தான் பார்க்கலாம் அதாவது ஒவ்வொரு மாதத்திற்கும் நமக்கு இப்போ பொதுவாக கும்பராசி அப்படிங்கும் பொழுது பல விதமான சிக்கலில் தான் இருக்கீங்க ஜென்ரலாக பார்க்கும் பொழுது எப்படா விடிவு காலம் வரும் நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை உடல்நல ரீதியாக பிரச்சனை கடன் தொல்லை மருத்துவ தொல்லை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறையா இருக்குது சொல்லக்கூடிய பிரச்சனை அப்படின்னா சொல்லலாம் பகிர்ந்துக்கலாம் எனக்கு இங்கே வலிக்குது இது முடியல அங்கே கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளை குடும்பத்தாரிடம் மனைவிகிட்டு பகிர்லாம் பசங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்பா அம்மாட்ட சொல்லலாம் அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்லலாம் சில பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் சில பேருக்கு நிறையாவே இருக்கும் யாருக்கிட்டேயுமே சொல்ல முடியாது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தவிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு பெரிய துன்பமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதா இருந்துன்னு இருக்கீங்க அப்போது இப்போனாச்சும் நமக்கு எதாவது தீர்வு கிடைக்குமா ஆண்டவன் வழிவிடுவானா ஏதாவது நல்ல நேரம் புறக்கமா நமக்கு இப்படிலாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற கும்பராசிக்கு சனி பகவான் என்ன சொல்கிறது வக்கரகதி உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லி மீண்டும் உங்கள் ராசிக்கு வந்திருக்கார் கூட ராகுவோடு இருக்கார் அப்போது அது நன்மையை தருமான்னு பார்த்தா ஜென்மச்சனியில் என்ன ஒரு துன்பத்தை கொடுத்தாரோ அந்த மாதிரி பிரச்சனைகளை தான் கொடுக்குறார் அதிக அலைச்சல் உடல் சோர்வு துன்பம் துயரம் வேதனை சங்கடங்கள் மன உளைச்சல் பொருளாதார விரயம் கஷ்ட நஷ்டங்கள் வீண் விரோதம் வீண் பகை கண்டிப்பாக விபத்து என்ன ஜென்மத்தில் ராகு சேருது விபத்து அறுவை சிகிச்சை ரத்த விரயம் இது ஏற்படக்கூடிய நேரம் ஜாக்கிரதையாக ஏன் இதெல்லாம் பயமுறுத்துறன்னு நினச்சிக்கனா எச்சரிக்கை தேவை கவனமாக இருக்கணும் நரம்பு கோளாறுகள் கண்டிப்பாக வரும் கூட ஏதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தால் கண்டிப்பாக நிறுத்திட்டாகணும் இந்த டைமில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நம்மளை முடிச்சிடும் அது அதே மாதிரி நண்பர்கள் நண்பர்கள்ட்ட கவனம் தேவை இல்லாட்டி எல்லாம் முடிச்சு கட்டிகிட்டு போயிடுவாங்கள்ட்ட ஒரு வயசாக இருக்குது நண்பர்கள் ஏன்னா சனி ராகு ரெண்டுமே ஒருத்தன் ஜாதகத்தில் சேரக்கூடாது ராசியிலே இருக்கு உங்களுக்கு அதனால் சொல்கிறேன் நண்பர்கள் விரோதம் நண்பர்களால் பகை நண்பர்களால் கேடு எல்லாமே வரும் மானபங்கம் அவமரியாதை கேவலம் இதெல்லாம் படக்கூடிய நேரம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் எச்சரிக்கை இரண்டாம் இடத்துல ஒன்றுமில்ல மூன்றில் ஒன்றுமில்லை நாலில் ஒன்றும் இல்லை அஞ்சில் குரு மிகச்சிறப்பு பூக புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது பூர்வீக சொத்துக்கள் லாபம் தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்தால் நன்மை ஏற்படும் புதிதாக பூமி வாங்கலாம் ஸ்தானாதிபதி பாக்யாதிபதி பூமியாதிபதி அஞ்சப்தானம் அதே மாதிரி பூமி நிலம் இடம் இடது நிலப்புலன்கள் இடம் வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு அவசியம் குழந்தை பேர் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகும் குழந்தைகளால் மகிழ்ச்சி பொன் பொருள் ஆடை ஆபரணம் நகை நட்டுக்கள் வாங்குறது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது இவ்வளோ நாளாக எதிர்பார்த்து நடந்த ஒரு காரியம் இடமாற்றம் சொந்த இடத்துக்கு போகிற சில பேர்லாம் பார்த்தோம்னா சொந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கும் தான் கைக்கு கிடைக்காம வேற எங்கேயோ வெளியில் யாரோ அனுபவிச்சுட்டு அதெல்லாம் ஒரு முடிவு செய்யப்பட்டு தன்னுடைய சொந்த இடத்துக்கு இடம் பெயர்றது அப்படிங்கிறது நடக்கும் பூர்வீக சொத்துக்கள் லாபம் தகப்பனார் வழி சொத்துக்கள் லாபம் அஞ்சல குரு இருந்தால் தான் அதெல்லாம் கிடைக்கும் இல்லாட்டி கிடைக்கவே கிடைக்காது அதனால் வாரிசுகள் பூர்வீக சொத்துக்கள் திருமண யோகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அஞ்சாம் குரு குரு சொல்லுவாங்க அது இந்த பாக்யம் அப்படிங்கிறது இப்போ உண்டாது ஆறாம் இடத்துல சுக்கரன் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு மனைவி பகை கணவன் பகை ஆறாம் இடம் ரணரோகஸ்தானம் சுக்ரன் கிளத்துறக்காரன் அங்கே போய் வளைஞ்சிட்றது அப்போ கணவன் மனைவிக்குள்ள வீண் விரோதங்கள் பகை சண்டை சந்தேகங்கள் பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி பண விஷயத்தில் பிரச்சனை அதாவது பொருளாதாரத்துக்கு அதிபதியும் சுக்கரன் தான் அப்போது பண ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய சிக்கல் பிரச்சனை அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு ஜாக்கிரதையாக இருக்கணும் அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த உலோக தொழில் பின்னவர்கள் உலோகம் உலோகம்னா என்ன இரும்பு ஈயம் பித்தளை சில்வர் காப்பர் வெள்ளி தங்கம் தகுடு என்னென்ன உலோகங்கள் தாதுக்கள் நவரத்னங்கள் இதெல்லாம் உலோகத்தில் சேரும் ஆபரணம் செய்யக்கூடியவர்கள் ஆபரண வியாபாரிகள் இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கல் வாங்கல் அந்த துறை வங்கி ஊழியர்கள் நிதி நிறுவனங்கள் அப்படி நூல் பருத்தி பஞ்சு ஜவுளி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் எச்சரிக்கை கவனம் தேவை ஏழாம் இடத்துல சூரியன் கேது தகப்பனார் உடல்நலக்கேடு தகப்பனாருக்கு மருத்துவ செலவு மனைவிக்கும் உடல்நலக்கேடு மருத்துவச் செலவு சூரியன் ஏழில் இருந்தால் இதுதான் பிரச்சனை கலத்திரஸ்தானத்தில் மனைவிக்கோ கணவனுக்கோ ஏழாம் இடம் வந்து பெண்ணுக்கு மட்டும் சொல்லலை இது கும்பராசி ஆணாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனை பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனை ஹார்ட் சம்பந்தமான ப்ராப்ளம் வரும் கண்டிப்பாக சூரியன் தான் ஹயத்துக்கு அதிபதி கேது நரம்புக்கு அதிபதி அதனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜாக்கிரதையாக இருக்கணும் நரம்பு கோளாறுகள் உண்டாகும் அதே சமயம் அரசு துறை அரசியல்வாதிகள் அரசு பணியாளர்களுக்கு நன்மை ஏற்படும் நீதிமன்றத்துறை காவல்துறை இராணுவம் சினிமா பத்திரிக்கை ப்ரெஸ் மீடியா விளையாட்டுத் சாதிக்கலாம் எட்டாம் இடத்துல புதன் மிகச்சிறப்பு உயர்கல்வி ஞானம் அறிவு பதவி உயர்வு சம்பள உயர்வு பாராட்டுக்கள் இதெல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும் கணக்கு வழக்கு ஆடிட்டிங் அக்கௌண்டன் எழுத்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் ஐடி இன்ஜினியரிங் பேச்சு தொழில் சொற்பொழிவு நீதிபதிகள் அதே மாதிரி வழக்கறிஞர்கள் வழக்குறைஞர்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பானதர் யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் ஏன்னா பேச்சு தொழில் அவங்களாம் பண்ணுறோம் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அதுவும் நன்மை பூமி மனை வீடு விவசாய நிலங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கேஜ் உணவு சுகாதாரம் மருத்துவம் இந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை பொதுவாக கும்பராசி அப்படின்னு எடுத்தால் எந்த மாத ராசி பிரகாரம் ஒரு அறுபது சதவிகித நன்மைகள் அப்படின்னா சொல்ல என்னால் ஏன்னா மெயினான கிரகம் சேர்வார் சேர்க்கை சரியில்லை அதனால் மெயினாக போகும் சனி ராகு சேர்க்கைங்கிறதுனால மற்றதெல்லாம் எடுபடாமல் போயிடும் அதனால் அறுபது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கிது கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு எடுத்தால் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள் சுய தொழில் உத்தியோகம் விவசாயம் வியாபாரம் செய்பவர்களுக்கு அறுபது சதவிகித நன்மைகள் ஏற்படுது இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் கருநீலம் அனுகூலமான திசை வடமேற்கு அதிர்ஷ்டமான எண் ஐந்து வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் மகா கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களே நாம் இதுவரைக்கும் நான் எப்போது சொல்கிறது தான் மாதந்தோறும் தமிழ் மாதத்திற்காக இருக்கட்டும் ஆங்கில மாதத்திற்காக இருக்கட்டும் ஒவ்வொரு கிரகமும் மாதத்தில் ஒரு அஞ்சு கிரகங்கள் அப்படியே மாறிண்டே இருக்கும் மாறிகிட்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நன்மை தீமைகள் அப்படிங்கிறது ஏற்கனவே தீமையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம் இப்போ எல்லா பன்னெண்டு ராசியுமே நன்மைன்னு சொல்ல முடியாது கிட்டத்தட்ட ஒரு நாலு ராசிக்கு நன்மை இருக்கலாம் எட்டு ராசி தீமையை தான் அனுபவிக்கலாம் அப்போ ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதந்தோறும் நடக்குதா ஏதாவது கிரக பயிற்சிகள் ஆகியிருக்கா அதன் மூலமாக நன்மைகள் உண்டாகுதா நமக்கு அப்படிங்கிறது தான் இந்த மாத ராசி பலங்கள் ரீதியாக நம்ம பார்க்குறோம் அப்படித்தான் அப்படி பன்னெண்டு ராசியும் நம்ம பார்த்துருக்கோம் இதில் சொன்னது அப்படிங்கிறது இது ஒரு பொதுவான பழங்கள் கோச்சார பலன்கள்னு சொல்லுவாங்க கோன்னா கிரகங்கள் சாரம்னா பயிற்சி நான் சொல்லியிருக்கேன் விளக்கமாக இது பொதுவாக பத்தோம்பதுவாக எல்லா ராசிக்கும் இது போக இதில் தீமையை சொல்லி நம்ம சொந்த ஜாதகத்தில் ஒரு நன்மை நடக்கிற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது அதனால் இதில் இது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் காம்பவுண்ட் மாதிரி நாம் எதற்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த கிரகங்கள் இந்த பொதுவான பயிற்சிகள் குருவாக இருக்கட்டும் சனியாக இருக்கட்டும் ராகு கேதுவாக இருக்கட்டும் இந்த எந்த கிரகம் பயிற்சியாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன் தப்பாகவே இருக்கட்டும் அதில் ஒரு தடவை விளக்கமாக நம்ம பார்த்துட்டோம்னா இதுக்கெல்லாம் நம்ம எப்போவுமே பயப்பட வேண்டியதில்லை ஏன்னா அதில் நிறையா விஷயங்கள் வரும் ராசி நட்சத்திரம் தசா புத்தி லக்னம் பன்னெண்டு கிரகங்கள் எங்கே அதுதான் நமக்கு பேசும் இந்த பொத்தாம் பொதுவாக இருக்கிறதுல வந்து மற்றோட பதனொன்றும் பேசாது நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் பார்க்கணும் என்னுடைய அலைபேசி எண்ணான நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ இந்த எண்ணிற்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு தாராளமாக உங்கள் சாதக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை முழுமையாக பார்த்து அது என்ன இருக்குது என்ன பலாபலங்கள்னு தெரிஞ்சுட்டு நல்லபடியாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும்னு மகமான பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்